இப்னு ஹப்பான்ல பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், ஒரு ரிவாயத். ஒரு தடவை ஒரு அன்சாரி சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்துக்கு வாரா, சில கேள்விகளை எடுத்துக்கொண்டு வாரா. அல்லாஹ்வுடைய இறுதி நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை பார்த்து கேட்கிறாங்க, தோழரே, நீங்க விரும்பினால் நீங்க கேட்க இருக்கக்கூடிய கேள்விகளையும் நான் கேட்கிறேன். நீங்க என்ன கேள்வியை கேட்கறதுக்கு வந்திருக்கிறீங்களோ அந்த கேள்வியை நானே சொல்லட்டுமா? அப்பொழுது அந்த தோழர் சொல்றார், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாங்களே சொல்லுங்க, நான் என்ன கேள்வியை கேட்டு வந்திருக்கின்றேனோ அந்த கேள்வியை தாங்களே கூறுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுறாங்க, நீங்க கேட்டு வந்த கேள்வி என்னவென்றால், ஒரு கேள்வி என்ன, ஒரு ஹாஜி ஹஜ்ஜுக்காக வேண்டி தன்னுடைய வீட்டை விட்டு வெளியாகி செல்வாரேயானால் அவருக்கு என்ன சவாபு, அவருக்கு என்ன நன்மை வழங்கப்படும்? இன்னும் ஒரு கேள்வி, அந்த ஹாஜி அரஃபா மைதானத்திலே தரிப்படுவாரே, அந்த நேரத்தில் அவருக்கு என்ன நன்மை வழங்கப்படும்? இன்னும் ஒரு கேள்வி, அந்த ஹாஜி ஜமராத்துல ஷைத்தான்களுக்கு கல்லெறிவாரே, இதன் மூலம் அவருக்கு என்ன நன்மை வழங்கப்படும்? இன்னும் ஒரு கேள்வி, அந்த ஹாஜி கடமைகளை நிறைவேற்றியதற்கு பின்னால் தன்னுடைய முடிகளை களைவாரே, அந்த முடிகளை களையக்கூடிய நேரத்தில் அவருக்கு என்ன நன்மை வழங்கப்படும்? இன்னும் ஒரு கேள்வி என்னவென்றால், அந்த ஹாஜி தன்னுடைய கடைசி தவாஃபை நிறைவேற்றுவாரே, அதற்கு என்ன நன்மை வழங்கப்படும்? அப்பொழுது அந்த அன்சாரி தோழர் சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த அல்லாஹ் உங்களை உண்மையான நபியாக அனுப்பினானோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக கூறுகிறேன், நான் கேட்க வந்த கேள்விகள் எல்லாமே இதுதான் யா ரசூலுல்லாஹ். திரும்பவும் சொல்றாங்க அந்த தோழர், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த கேள்விகளுக்கு உண்டான பதிலை நீங்க சொல்லித்தாங்க யா ரசூலுல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எப்போ ஒரு ஹாஜி தன்னுடைய வீட்டில் இருந்து ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வெளியாகின்றாரோ, அவர் பிரயாணம் செய்யக்கூடிய அந்த பிராணியுடைய ஒவ்வொரு எட்டுக்கும் பதிலாக, ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் பதிலாக அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு ஒரு நன்மையை வழங்கிவிடுகின்றார். அவருடைய ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. மேலும் இரண்டாவது, அந்த ஹாஜி அரஃபாவுடைய மைதானத்திலே தரிப்படுவாரே, அரஃபா என்றால் அதுதான் ஹஜ், அரஃபாவிலே தரிப்படுவதுதான் ஹஜ். எந்த ஹாஜி அந்த அரஃபாவிலே ஒரு ஹாஜி தரிப்படுவாரே, அப்படி தரிப்படுவாரே ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல இந்த துனியாவுடைய வானத்தின் மீது தஜல்லியாகின்றான். தஜல்லியாகி கூறுகின்றான், மலக்குகளே நீங்கள் சாட்சி சொல்லுங்கள், இந்த மனிதனுடைய பாவத்தை நான் மன்னித்திருக்கிறேன். இந்த மனிதனுடைய பாவம் கடலில் இருக்கக்கூடிய நுரைகளுடைய அளவு இருந்தாலும் சரி, அவருடைய பாவங்களை நான் மன்னித்தேன். இதுதான் அரபாவில் அந்த ஹாஜி தரிப்படக்கூடிய நேரத்தில் அவருக்கு கிடைக்கக்கூடிய சவாப். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த ஹாஜி ஜமராத்துல ஷைத்தான்களுக்கு கல்லெறிவாரே, அவ்வாறு கல்லெறியக்கூடியதனுடைய நன்மை இருக்கின்றது. இதை கியாமத்து வரைக்கும் அதனுடைய நன்மையை யாராலும் உணர முடியாது. அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் தஆலா வழங்கிவிடுகிறார். இன்னும் கூறினார்கள், எப்ப அந்த ஹாஜி தன்னுடைய தலையில் இருக்கக்கூடிய முடிகளை களைகிறாரோ அவருடைய ஒவ்வொரு முடிக்கும் பதிலாக கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் தஆலா அந்த ஹாஜிக்கு ஒரு நூர், ஒரு ஒளியை வழங்கிவிடுகிறார். ஒரு நூரை, ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு நூறு. இதே போன்று அந்த ஹாஜி எப்ப தன்னுடைய கடைசி தவாஃபை நிறைவேற்றுகிறாரோ அந்த ஹாஜி எப்படிப்பட்ட மனிதர் என்றால், ஒரு தாயுடைய வயிற்றில் இருந்து குழந்தை பிறக்குமே, அந்த நேரத்தில் எவ்வாறு அந்த குழந்தை பரிசுத்தமாக இருக்குமோ, எந்த பாவமுமே இல்லாமல் இருக்குமோ, அதே போன்று அந்த ஹாஜி பாவமே இல்லாத மனிதனை போல ஆகிவிடுகிறார். சுப்ஹானல்லாஹ். அன்பின் சகோதரர்களே, பெரியார், இதுதான் ஹஜ்ஜுடைய பிரயோஜனம். யாருக்கு ஹஜ்ஜை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றானோ இந்த மனிதர்களுக்கு வழங்கப்படக்கூடிய நியாமத்துகள், சவாபுகளை பாருங்கள். ஒவ்வொரு அடிக்கும் ஒரு நன்மை மன்னிக்க, ஒரு நன்மை வழங்கப்படும், ஒரு பாவம் மன்னிக்கப்படும். தலையின் முடியை களைந்தால் ஒவ்வொரு முடிக்கும் பதிலாக கியாமத்தில் ஒரு நூறு வழங்கப்படும். இப்படி நிறைய சிறப்புகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள்.